சீனாவின் தீபெத் தன்னாட்சி பகுதியில் அரிய வகை மக்கா குரங்குகள் வசித்து வருகின்றன. பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஐம்பது குரங்குகளே இருந்த நிலையில் இன்றோ இரண்டாயிரத்தி எட்நூறு குரங்குகளாக பெருகிவிட்டன. இதற்கு காரணம் அறுபத்தி ஒன்பது வயதான தொப்ரி கயால். வனக்காவலராக இருந்து ஓய்வு பெற்ற இவரை குரங்குகளின் தந்தை என்று அன்போடு அழைக்கிறார்கள். தினமும் ஐந்து கிலோமீட்டர் தூரம் பயணித்து குரங்குகளுக்கு தேவையான உணவுகளை மூட்டைகளில் கொண்டு வந்து இறக்குகிறார். இவரை கண்டவுடன் குரங்குகள் ஓடி வருகின்றன. இவர் மீது ஏறி விளையாடுகின்றன. உடல் சரியில்லாத குரங்குகளை வீட்டுக்கு அழைத்துச் சென்று சில நாட்கள் மருத்துவம் பார்த்து பிறகு இங்கே கொண்டு வந்து விடுகின்றார். மக்கா குரங்குகளை சீனா அரிய விலங்கினமாக அறிவித்து பாதுகாக்கும் நடவடிக்கைகளை எடுத்துள்ளது. ஆனாலும் இவர் தனிப்பட்ட ஆர்வத்தில் சொந்த செலவில் உணவுகள் வழங்கி வருகிறார். தற்போது இந்த பகுதியை நோக்கி சுற்றுலா பயணிகள் படையெடுத்து வருகின்றார்கள். எனக்கு வயதாகிவிட்டது. நான் இருக்கும் காலம் வரை குரங்குகளுக்கு உணவூட்டுவேன். அதற்கு பிறகு என் மகன்கள் இந்த பணியை தொடர்வார்கள் என்று நான் நம்புகிறேன் என்று கூறியுள்ளார்.